Hi hello friends, welcomes to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரம் ரூபாய் மதிக்கத்தக்க ஒரு ஸ்லீவை பார்த்தீங்கன்னா Normal needle and normal machine stitch பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? கண்டிப்பாக பண்ணலாம். இந்த வீடியோவில் அதை தான் பார்க்க போகிறோம். இப்போது இதில் வந்து டார்க் க்ரீன் அண்டு லைட் க்ரீனில் ஒரு சாரீ கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா லைட் க்ரீனில் இருக்குது. ஸோ நம்ம அந்த டார்க் க்ரீனை வந்து மிக்ஸ் பண்ணி ஒர்க் கொடுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் போடுற ஒர்க்கு உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்லீவை நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் எனக்கு ஃபோட்டோ ஷேர் பண்ணுங்கள், நான் அதை யூடியூப்பில் ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி எப்படி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறேனோ அதே மெத்தடில் தான் நான் ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா தான் இது ஒர்க் பண்ண போகிறேன். இப்போ இதுக்கு ரெண்டு கலரில் தான் த்ரெட் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா சாரியில் டார்க் க்ரீன் இருந்து ஸோ டார்க் க்ரீன் எடுத்திருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா சில்க் த்ரெட் எடுத்திருக்கேன். தென் காப்பர் ஜெரி எடுத்திருக்கேன். இது பத்து ரூபா த்ரெட் தான். நீங்கள் பத்து ரூபாய்க்கு வாங்கினா எந்த ஒரு நஷ்டமும் வராது. தென் சில்க் த்ரெட்டும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதே கலர் சாரிக்கு மேட்சிங்காக நீங்கள் ஜுவல் கூட மேக் பண்ணி போடலாம் இந்த சாரிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி நான் வீடியோவில் போட்டிருப்பேன் எப்படி இந்த த்ரெட்டை வந்து சுற்றுறது அப்படின்னு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிளாக ஒரு பாபிலே நூலை வந்து சுற்றி எடுத்துக்கோங்க. தென் அந்த நூல் கட்டையில் இருக்க த்ரெட்டையும் பாபிலில் இருக்க த்ரெட்டையும் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறமா டபுள் ஸ்ட்ராண்டாக இன்னொரு பாபிலில் சுற்றி எடுக்கும்போது த்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஸ்ட்ராண்டாக கிடைக்கும். இதை நம்ம பாபிலில் பாபின் கேஸில் போட்டு ஸ்டிச் பண்ணணும். இப்போ இதே மெத்தடை தான் நான் இதில் ஃபாலோ பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு சிங்கிளாக ஒரு பாபிலில் த்ரெட்டை சுற்றிக்கோங்க. நீங்கள் இதே மாதிரி காப்பர் த்ரெட்டையும் சுற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு த்ரெட் ஒரு பாபிலில் சுற்றி எடுத்திருக்கோம் பார்த்தீங்களா. இப்போது இப்போது ரெண்டு த்ரெட்டையும் நூல் கட்டையில் இருக்க த்ரெட்டையும் பாபில் இருக்க த்ரெட்டையும் எண்டு நாட்டு போடுங்க. போட்டு தனியாக ஒரு பாபிலில் சுற்றி எடுத்துக்கோங்க. ப்ளைன் பாபிலில் சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ எண்டு நாட்டு போட்டாச்சு. இந்த த்ரெட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா நீட்டாக புதிய ஒரு பாபிலில் நீங்கள் சுற்றி எடுங்க. இப்போது அந்த த்ரெட்டு பார்த்திங்கன்னா டபுள் ஸ்ட்ராண்டாக கிடைக்கும். அதுக்காக தான் இப்படி மெத்தடு இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணுறது. ஏன்னா நம்ம நிறைய நேரம் திரும்ப திரும்ப அடிக்க வேண்டியது இருக்கும். ஸோ டபுள் ஸ்ட்ராண்டாக கிடைக்கும்போது நம்ம ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணிவிட்டு ரிவர்ஸில் எடுக்கும்போது அது ஃபோர் ஸ்ட்ராண்ட்ஸ் ஆகும். அப்போ கொஞ்சம் பார்க்குறதுக்கு நமக்கு நல்ல ஒரு லுக், எம்ப்ராய்டரி லுக்கு கொடுக்கும். ஆரி ஒர்க் செயின் ஸ்டிச் போட்டது மாதிரி ஒரு தடிமன் கிடைக்கும். அந்த லைன் வந்து நீட்டாக நமக்கு விசிபிளாக தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா இது மாதிரி டபுள் ஸ்ட்ராண்டாக சுற்றி எடுத்துக்கோங்க.
ஆனால் நம்ம காப்பர் ஜெரியில் நம்ம ஸ்டிச் பண்ணுறது கூட ஈஸியான சில்க் த்ரெட் வந்து ரொம்ப கஷ்டம். பாபிளில் சிக்கி இருக்கும், நமக்கு ஒழுங்காக ஸ்டிச் பண்ண வராது. இப்போ பாபிளில் போட்டுக்கோங்க. இதே மெத்தடு தான் நார்மல் பெடல் மிஷின்லேயும். நீங்கள் காப்பர் ஜரி யூஸ் பண்ணுறதுக்கு மிஷினில் போடுற த்ரெட்டு பார்த்திங்கன்னா நார்மல் மிஷின் த்ரெட்டு தான். காப்பர் கலருக்கு மேட்ச் ஆகிற மாதிரி எடுத்துக்கோங்க. தென் கண்டிப்பாக ரஃப் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ரஃப்பாக இது மாதிரி ஒரு துண்டு கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி எடுத்து பாருங்கள். அந்த ஸ்டிச்சிங் கரெக்டாக வந்திருக்கான்னு செக் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நீட்டாக ஒரு செயின் ஸ்டிச் லுக்கில் ஸ்டிச் விழுந்திருக்கு. இனி இதுதான் நம்மளோட செயின் ஸ்டிச். நம்ம ஸ்டைலில் ஆரி ஒர்க் தெரியாதவங்களுக்கு இதுதான் செயின் ஸ்டிச். இப்போ இதை நீட்டாக நம்ம போடணும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸில் ஒர்க் பண்ணுறதுக்கு நான் வரைஞ்சி எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா வீதி பார்டர் கொடுத்துருக்காங்க ஒரு ஃபைவ் இன்ச்சு கிட்ட. ஸோ அதை வந்து கரெக்டாக பேக் அதோட லைனிங் கிளாத்தில் இது மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. அது கரெக்டாக தெரியுது. லைனிங் நீங்கள் அட்டாச் பண்ணதுக்கு அப்புறமா இருந்தால் கூட அந்த கிளாத்து அந்த மினிமினா அந்த ஜிகினா மாதிரி தெரியுது. ஸோ அதை நீட்டாக இது மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. தென் வரைஞ்சதுக்கப்புறமா நம்மளோட கையோட அளவு, ஏன்னா ஃபுல்லாக நம்ம ப்ளவுஸ் ஃபுல்லாக ஒர்க் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. நம்ம ஆரி ஒர்க் போடும்போது நமக்கு எவ்வளவு கை அளவு நம்ம வேணும் அப்படிங்கிறத மார்க் பண்ணுவோம் இல்லை, அது மாதிரி இதுலேயும் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒம்பதரை இன்ச்சு வரும் அவங்களோட கை, அந்த கஸ்டமரோட கை வண்ணத்தை பார்த்திங்கன்னா ஒம்பதரை இன்ச்சு. ஸோ அதுக்கு கணக்காக நான் வந்து ஒம்பதரை இன்ச்சில் பாதி எடுத்து மார்க் பண்ணதுக்கப்புறமா ஃபுல்லாக இது மாதிரி கோடு மாதிரி வரைஞ்சி விட்டுக்கோங்க மார்க் பண்ணுறதுக்கு. இப்போ ஒன் ஸ்கேல் அளவில் நம்ம இது மாதிரி செக் பேட்டர்ன் போட போகிறோம். இப்போ ஒன் ஸ்கேல் அளவை விட நீங்கள் குட்டியாக கூட லைன் போடலாம், இன்னும் நெருங்கி வரும் செக்டு பேட்டர்ன். நான் வந்து இந்த ஸ்கேல் அளவு கரெக்டாக இருக்கிறதுனால நான் வந்து இப்படி ஒரு ஸ்கேல் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு கரெக்டான ஒரு செக் பேட்டர்ன் கிடைக்கும். இப்போ இதில் நம்ம காப்பர் ஜரியை வச்சு நம்ம ஒரு அழகான ஒரு ஸ்டிச் போட போகிறோம். இப்போ ரெண்டு ப்ளவுஸுக்கு ரெண்டு கைக்கும் லைனிங் அட்டாச் பண்ணதுக்கு அப்புறமா தான் இது ஸ்டிச் பண்ணணும். அட்டாச் பண்ணாமல் கூட ஸ்டிச் பண்ணலாம். லைனிங்கை நீங்கள் இந்த டிசைன் வரைகிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா லைனிங்கில் தான் வரையணும். மெயின் கிளாத்தில் வரைஞ்சிடாதீங்க. மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணக்கூடாது. நம்ம லைனிங்கில் தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ பொறுமையாக இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் இது கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது ஆரி ஒர்க்கு போடுவேன் அப்படின்னு சொல்லி ஸ்டிச் பண்ணி கொடுக்காதுங்க. எனக்கு ஆரி ஒர்க் மாதிரி ஒரு டிசைன் தெரியும், பார்க்குறதுக்கு ஆரி ஒர்க் போல் இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் நம்ம இப்போது நான் ஆரி ஒர்க் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது மாதிரி ஹேண்ட் ஒர்க் பண்ணி கொடுக்கும்போது அவங்க இது ஆரி ஒர்க்கா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். ஸோ உங்கள்கிட்ட கஸ்டமர் ஏதாவது ஒர்க்கு போட்டு கொடுன்னு சொல்லும்போது நீங்கள் சொல்லலாம், ஆரி ஒர்க்கு நான் எனக்கு ஆரி ஒர்க் போட தெரியாது, பட் பார்க்குறதுக்கு ஆரி ஒர்க் மாதிரி ஒரு டிசைன் போடுவேன் அப்படின்னு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க் முடிச்சாச்சு, ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் செக்டு பேட்டர்ன். இது டேரெக்டாக பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்து நல்ல கிளாரிட்டியாக இருந்து வீடியோவில் அப்படி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது முடிச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு டிசைன் போட போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்கேலில் பதிமூணு சென்டிமீட்டர் எடுத்து ஒரு லைன் வரைஞ்சிருக்கேன். அடுத்து எட்டு சென்டிமீட்டர் ரெண்டு சைடும் இது மாதிரி நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் எட்டு சென்டிமீட்டர் எடுத்து லைன் வரைஞ்சிக்கோங்க. அப்புறமா இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கோங்க.
இப்போது ஸ்கெயிலில் ஒரு சின்ன ஒரு கோடு மாதிரி இருக்கும். அந்த கோடை நான் பாயிண்ட் அவுட் பண்ணி இப்படி வரைஞ்சிருக்கேன். நீங்கள் வேறு அளவு கூட எடுத்து இன்னும் நெருக்கமாக வரையலாம். இன்னும் அகலமாக வரைஞ்சிடாதீங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோ நெருக்கமாக வரையுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த ஒர்க்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நீட்டாக பாருங்கள், நடு சென்டரில் ரொம்ப நீளமாட்டும் சைடில் குட்டையாகவும் கோடு வந்துருச்சு. இப்போது இதில் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த கோடு மேலே டபுள் கலரில் நான் த்ரெட்டு யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கோடில் காப்பர் கலரில் ஸ்டிச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு கோடு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா அதை ரிவர்ஸில் ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த த்ரெட்டு வந்து ஃபோர் ஸ்ட்ராண்டாக விழும். அப்போ பார்க்குறதுக்கு அந்த ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல விசிபிளாக தெரியும், நல்ல அடர்த்தியாக நமக்கு நல்ல ஒரு லுக்கை கொடுக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இடையில கோடு நான் போடலை. இடையில கோடு பார்த்தீங்கன்னா டார்க் கலரில் க்ரீன் கலரில் போட்டிருக்கேன். இப்போ இதையும் நம்ம பாபில் போடலாம். நார்மல் மிஷினில் காப்பர் ஜரி நம்ம ஸ்டிச் பண்ணுறதை விட ரொம்ப கஷ்டம் சில்க் த்ரெட் யூஸ் பண்ணுறது. நாம் ஸ்டிச் பண்ணும்போதே நூல் வந்து தெட்டு பிடிச்சிருச்சு, அப்படின்னா சொருகிருச்சு எல்லாம் கூட. ஸோ நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக இது மாதிரி பார்த்து ஸ்டிச் பண்ணுங்கள். திரும்ப எடுத்து அந்த த்ரெட்டை வந்து லூஸாக விட்டு நம்ம திரும்பவும் டைட் பண்ணி சு இது மாதிரி சுற்றிக்கோங்க. பாபில் சுற்றினதுக்கப்புறமா அகெயின் வந்து திரும்பவும் ரஃப்பாக ஒரு கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி ஸ்டிச்சிங் எப்படி வந்திருக்குன்னு செக் பண்ணதுக்கப்புறமா மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணுங்கள். நம்ம எப்படி ஒரு வேளை ஸ்டிச் பண்ணோன்னா கிளாத்தே டேமேஜ் ஆகிரும். ஸோ இதை இந்த மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் இந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணும்போது. இப்போ திரும்பவும் நான் போட்டு திரும்பவும் நான் இதில் வந்து ஸ்டிச் பண்ணி பார்க்க போகிறேன். இப்போ நீங்கள் மிஷினில் பார்த்தீங்கன்னா நம்ம காப்பர் கலருக்கு காப்பர் கலர்லேயே நார்மல் மிஷின் த்ரெட் யூஸ் பண்ணோம். இந்த சில்க் த்ரெட்டுக்கு பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன் கலரில் மிஷின் த்ரெட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது அடுத்த லைனுக்கு வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா டேரெக்டாக நான் ஸ்டிச் பண்ணி வந்ததுக்கப்புறமா ஒரு லைன் காப்பர் கலர் நம்ம ஸ்டிச் பண்ணோம். அடுத்த லைன் பார்த்திங்கன்னா இந்த சில்க் த்ரெட்டு க்ரீன் கலரில் ஸ்டிச் பண்ணி எடுக்கிறோம். இப்போ இந்த ஒர்க்கை பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். நீங்கள் ஜஸ்ட் இந்த த்ரெட் ஒர்க்காக கூட ஸ்டிச் பண்ணி யூஸ் பண்ணலாம். இருந்தாலும் இதில் பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்கும்போது இன்னும் ரொம்ப க்யூட்டாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது, ஒரு ரிச் லுக்கை கொடுக்கும். யாருமே சொல்ல மாட்டாங்க இது நீங்கள் நார்மல் மிஷினில் ஸ்டிச் பண்ணீங்கன்னு. இப்போ பாருங்கள், ரெண்டு கையும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இதில் குட்டியாக ஒர்க் பண்ணுறதுக்கு நான் வந்து சின்னதாக ஸ்டோன் ஒர்க்கு கொடுக்குறேன். பாருங்கள், அந்த நம்ம செக்டு பேட்டர்ன் வரைஞ்சோம் தெரியுமா, அதுக்கு எண்டில் எல்லாம் சின்னதாக குட்டியாக ஒயிட் கலரில் ஸ்டோன் கொடுக்குறேன். நீங்கள் பீட்ஸ் ஸ்டிச் பண்ணுறதா இருந்தால் பீட்ஸ் வந்து ரவுண்டு பீடு ஸ்டிச் பண்ணி கூட எடுக்கலாம். ஸ்டிச் பண்ணுறதா இருந்தால் காப்பர் கலரில் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நடு சென்டரில் பார்த்தீங்கன்னா நான் கிளிப் ஸ்டோன் கொடுக்குறேன். கிளிப் ஸ்டோனில் கிளிப்பு கிடையாது, ஆனால் ஸ்கொயர் டைப்பில் ஒரு ஸ்டோன் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இதுலேயும் நீங்கள் பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்குறதா இருந்தால் பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்கலாம். வேறு எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் அந்த கலருக்கு மேட்சிங்காக யூஸ் பண்ணுங்கள். வேறு கலர் யூஸ் பண்ணாதுங்க. க்ரீன் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் செம்ம மழை. உங்கள் ஊரில் மழை இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மழையை ரசிச்சுட்டு என்ன ரெண்டு பிள்ளைங்களும் அதிலே தான் இருந்தோம். நாங்கள் நான் அதில் தான் இருந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
இப்போது இதே மாதிரி பீட்ஸ் வந்து கடைகளில் கிடைக்கிது. இதுக்கு பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா ஆச்சு இந்த பீட்ஸு. க்ரீன் கலர் பீட்ஸ் வாங்கியிருக்கேன். இப்போது இதை வந்து நான் ஒரு லைன் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக காப்பர் கலர் சுகர் பீடு எடுத்திருக்கேன். இப்போது இதில் ஒரு குட்டியாக ஒரு ஒர்க் பண்ண போகிறேன். Needle நம்பர் டென் எடுத்திருக்கேன். அப்போ தான் சுகர் பீடு வந்து கோக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். பெரிய நீடில் எடுக்காதீங்க, சுகர் பீடு வராது உள்ளாடி. இப்போது அது ப்ளவுஸோட கலரில் த்ரெட் எடுத்து ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்போது ஒரு க ஒரு green colour three mm bead எடுத்திருக்கேன். தென் ஒரு சுகர் பீடு எடுத்து இது மாதிரி நம்ம ஒட்டி வச்ச ஸ்டோனை ச நாலு சைடும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி எல்லா கார்னர்லேயும் ஸ்டிச் பண்ணி எல்லா ஸ்கொயர் டைப்பில் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, எல்லா ஸ்டோன்லேயும் நீங்கள் செக்டு பேட்டர்னுக்கு ஃபுல்லாக ஒர்க் பண்ணுங்கள். இப்போது ஒரு அழகான ஒரு செக்டு பேட்டர்ன் டிசைன் வந்துடுச்சு. இது நம்ம ஆரி ஒர்க்கில் நிறைய பேர் போடுவோம். இதே ஒர்க்கை நான் வேறையும் பண்ணியிருக்கேன். நான் அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், அதோட லிங்கு வேணும்னா நீங்கள் பாருங்கள். இப்படி லாங் ஸ்லீவுக்கு மட்டும் இல்லை இதை நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஷார்ட் ஸ்லீவுக்கு கூட இதே மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் அந்த அதுக்கப்புறமா நான் வரைஞ்சேன் பார்த்தீங்களா நீளமாக கூட, அதை போடாமல் ஜஸ்ட் இந்த செக்டு பேட்டர்ன் மட்டும் போட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் இந்த என்னோடய வீடியோஸ் பார்த்து நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா மறக்காமல் எனக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள். நீங்கள் யூடியூப்பில் போஸ்ட் பண்ண வேண்டாம்னா பண்ணலாம். ஆனால் எனக்கு நீங்கள் என்னோடய வீடியோஸ் பார்த்து நீங்கள் ஒர்க் பண்ணுறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த ஒர்க்கை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, எனக்கு ஒர்க்கை பார்த்து நீங்கள் பண்ணீங்களே அப்படின்னு. ஸோ இதில் ஏதாவது குறை இருந்தால் நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நீட்டாக ஒரு டிசைன் கிடச்சிருச்சு பாருங்கள், செக்டு பேட்டர்ன். இப்படியே கூட உங்களுக்கு யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணுறதா இருந்தால் நான் இன்னும் ஹெவியாக போடுறதுக்கு வேண்டி கொஞ்சம் கூட ஹெவி ஒர்க்காக போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ த்ரீ இன்ச்சுக்கு இது மாதிரி சின்னதாக டாட் வச்சு எடுத்திருக்கேன். எல்லா இதுலேயும் எல்லா லைன்லேயும் இது மாதிரி த்ரீ இன்ச்சுக்கு நான் த்ரீ சென்டிமீட்டருக்கு ஸ்கெயிலால் நீங்கள் ஒன் இன்ச்சு டேப்பில் எடுக்கிறீங்கன்னா ஒன் இன்ச்சோ டூ இன்ச்சோ உங்களுக்கு எது வசதியோ அப்படி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்துலேயும் வந்து நான் ஒவ்வொரு லைனுக்கும் இது மாதிரி மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது அடுத்து வந்து இதில் வந்து சுகர் பீட் வச்சு நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். காப்பர் சுகர் பீட் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்போது க்ரீன் கலரில் பார்த்தீங்கன்னா த்ரீ இன்ச்சுக்கு த்ரீ சென்டிமீட்டருக்கு எடுத்தீங்கன்னா அடுத்த இதில் வந்து இந்த த்ரீ சென்டிமீட்டருக்கு இடையில வர்றது மாதிரி மார்க் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போது புரியும். அப்படின்னா எல்லாம் ஒரே லைனுக்கு இருக்காமல் ஸ்டிச் பண்ணுறது மார்க் பண்ணும்போதே இதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. டாட் வைக்கும்போதே இது மாதிரி டாட் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அங்கங்கேயா நம்ம கொடுக்கும்போது தான் அது ஃபினிஷிங் நல்லா இருக்கும். எல்லாம் ஒரே லைனில் ஸ்டிச் பண்ணும்போது அவ்வளோ பார்க்க நல்லா இருக்காது. எண்டில் பார்த்தீங்கன்னா நான் க்ரீன் கலரில் த்ரீ எம்எம் பீடு கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் வந்து வேறு ஸ்டோன் ஏதாவது ஒட்டணுமா இருந்தால் ஒட்டலாம். இப்போ பாருங்கள், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், எல்லாம் கவர் பண்ண மாதிரி சுகர் பீடு வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். க்ரீன் கலரில் இருக்கிறது க்ரீன் கலரில் தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் சுகர் பீடும், அடுத்து ஜரியில் வச்சுருக்க ஸ்டிச் பண்ணியிருக்கதும் டிஃப்ரென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ பாருங்கள், நான் வந்து சுகர் பீடு கோக்குறதுக்கு ஒரு சின்ன மெத்தடு. நம்ம அதுக்காக சிலவங்க பேக் எல்லாம் வச்சுருப்பாங்க. இது மாதிரி இது பார்த்திங்கன்னா ஈஸி, கோக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி கவரை மடித்து வச்சுட்டு அதில் கொஞ்சமாக சுகர் பீடை தட்டி போட்டுட்டு நீட்டாக அவங்களுக்கு கோத்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது பார்டர் வந்து பீட்ஸ் கொடுக்கறதுக்காக தான் இப்படி எடுத்திருக்கேன். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணும்போது கூட இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அந்த பேகும் நல்ல ரேட்டாக தான் இருக்கும். ஸோ நான் வந்து இப்படி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பார்டர் வந்து சுகர் பீடு கொடுக்குறோம். அதுக்காக தான் இந்த மெத்தடை நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். இப்போது ஃபுல்லாகவே நான் வந்து ஹேண்டுக்கு பார்டருக்கு வந்து இது மாதிரி ஒரு லைனு சுகர் பீடு எடுத்திருக்கேன். இதை வந்து பி செவன் தௌசண்ட் கம் போட்டு ஒட்ட போகிறேன். இந்த கம் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். எல்லா வீடியோஸ்லேயும் சொல்கிறேன். நீங்கள் அறுபது ரூபாய் இருக்கும் சின்ன இது வந்து சின்னதாட்டு வாங்கி வச்சுருந்தாலும் உங்களுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ இதை நீட்டாக தாராளமாக கம் போட்டு ஒட்டுங்க, அப்புறமா இலகிட்டு இருக்கும். ஸோ இதை நீட்டாக கம் போட்டு ஒட்டி எடுத்துக்கோங்க. ஒட்டினதுக்கு அப்புறமா அந்த எண்டில் பார்த்திங்கன்னா நீடிலால் நீங்கள் முடிச்சு போட்டு எண்டு நாட்டு போட்டு முடித்து அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நீட்டாக ஒட்டியாச்சு. இது எதுக்குன்னா அந்த ஸ்டிச்சிங்கை நம்ம மறைக்கிறதுக்கு, அதை நம்ம ஏனா தானோன்னு ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஸோ அந்த ஸ்டிச்சிங்கை மறைக்கிறதுக்கு பார்டரில் நம்ம சுகர் பீடு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதில் வந்து ஆரிலே ஸ்டிச் பண்ணுறதா இருந்தால் இன்னும் பர்ஃபெக்டாக இருக்கும். அப்புறமா அடுத்த பார்டர் வந்து அந்த பீதி பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த எண்டில் பார்த்திங்கன்னா அடுத்து வந்து நான் பார்டர் இந்த ஸ்டிச் பண்ண போகிறேன், சுகர் பீடு வந்து ஒட்ட போகிறேன். அதுலேயும் நீங்கள் ஆரி லேஸ் வாங்கி ஸ்டிச் பண்ணலாம். இப்போது அந்த த்ரெட்டை வந்து மறைக்கிறதுக்கு, நம்ம ஸ்டிச் பண்ண த்ரெட்டை வந்து மறைக்கிறதுக்கு நான் வந்து அதில் சுகர் பீடு வச்சு ஒட்டுறேன். இப்போ நீங்கள் ஏனோ தானோன்னு உங்களுக்கு இஷ்டப்பட்டது மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஒரு லைன் சுகர் பீடு வச்சு மறைக்க முடியாது. ஸோ ஸ்டிச் பண்ணுறப்போல நீட்டாக ஒரே லைனுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக ஒரு ஃபினிஷிங்கான ஒரு ப்ளவுஸ் கிடச்சிருச்சு, ஒரு ஸ்லீவ் கிடச்சிருச்சு. இதுக்கு நீங்கள் ஆரி ஒர்க் போட்டு வாங்கும்போது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே கொடுக்கணும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கொஞ்சம் ரேட்டில் தான் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா டோட்டலாக மெட்டீரியலுக்கு எழுபத்தஞ்சு ரூபாய் தான் ஆச்சு. தென் இதோட ஸ்டிச்சிங் கா நம்ம கூலியோட சேர்த்து நான் எவ்வளோ வாங்கினேன்னா கஸ்டமர்கிட்டேருந்து எண்ணூறு. தென் இதுக்கு வந்து டைம் எவ்வளோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். நான் மத்தியானத்துக்கு மேலே இருந்து ஸ்டிச் பண்ணேன், நைன் ஓ கிளாக் வரை இந்த ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு ஏற்றவாறு தான் நான் எண்ணூறுரூபா வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட கழுத்து நான் எப்படி ஒர்க் பண்ணேன் அப்படிங்கிறத போடுறேன். ஸோ அதுக்கும் நீங்கள் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது இந்த ஒர்க்கை நீங்கள் பண்ணிங்கன்னா மறக்காமல் எனக்கு ஃபோட்டோ ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் என்ன இருந்தாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். நல்லா இருக்குன்னாலும் மெசேஜ் பண்ணுங்கள். இதில் ஏதாவது குறை இருந்தாலும் நீங்கள் மெசேஜில் சொல்லுங்கள். உங்களை மெசேஜ் தான் என்னை மோட்டிவேட் பண்ணுறது. ஸோ மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் போட்டால் இன்னும் நாலு பேருக்கு ஷேர் ஆகும். Okay, thank you, bye bye.